ரவி தோட்டத்தில் பட்டாம்பூச்சி விரட்டி விளையாடுவான். தேனீக்கள் சத்தம் கேட்டு மகிழ்வான். தேனீக்கள் நாளுக்கு நாள் குறைந்து ஒரு நாள் தேனீக்களே தோட்டத்தில் இல்லாமல் போனது. தன் தாத்தாவிடம் ரவி கேட்டான், எல்லாம் தேனீக்கள் எங்கே போனதென்று. தாத்தாவினால் பதில் கூற முடியவில்லை. ரவிக்கு அன்று தூக்கமே வரவில்லை. எல்லோரிடமும் விசாரித்தான். ஒரு விவசாயி கூறினார், நாம் இப்பொழுதெல்லாம் பயிர் நன்றாக வளர, பூச்சிகளை கொல்ல அதிக ரசாயனம் உபயோகப்படுத்துகிறோம், அதனால் கூட இருக்கலாம் என்றார். ரவி ஒரு சிறிய தேனீ தோட்டம் உருவாக்கினான். சிறு கற்கள், தேனீ குடிக்க தண்ணீர் உருவாக்கினான். அனைவரும் அவனுக்கு உதவினார். பள்ளியில் அனைவருக்கும் தேனீக்கள் இல்லையே, உணவில்லை, வருங்காலம் இல்லை என்று கற்பித்தான். ஒரு நாள் அவன் தோட்டத்தில் மெல்லிய ஓசை கேட்டது. ஒரு தேனீயின் ஓசை. பின் சத்தம் அதிகமானது. ஏனெனில் இன்னும் நிறைய தேனீக்கள் வந்ததால். ரவி பெருமையுடன் கூறினான், நாம் தேனீக்களை பார்த்து கொண்டால் தேனீக்கள் நம்மை பார்த்து கொள்ளும் என்று.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து லைக் பட்டனை அழுத்தவும்.